ஆசிரியர்களுக்கு வணக்கம். எல்லோரும் டெட் ரிசல்ட் பார்த்துட்டிங்களா? என்னடா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாஸ் பண்ணிவிட்டு யூஜிடிஆர்பி படிக்க போகிறோன்னு மூவ் ஆன் பண்ணி போயிட்டே இருக்காங்க, நம்மளால் பாஸ் பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு வெக்ஸாக இருக்கீங்களா? தயவுசெய்து யாருமே கஷ்டப்படாதீங்க. ஏன்னா நீங்கள் ஃபீல் பண்ணுற அளவுக்கு இங்கே எதுவும் இல்லை. ஒரு வாய்ப்பு நம்மளை விட்டு போகுதுன்னா அதை விட பெஸ்ட்டாக சூப்பராக இன்னொரு வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னு தான் அர்த்தம். இந்த வீடியோ சும்மா நான் ஃபார்மாலிட்டிக்கு பார்க்குறேன் அப்படின்னு பார்க்குறவங்களுக்காக இல்லை. கண்டிப்பாக நாமளும் படித்து ஒரு கவர்மெண்ட் வேலை வாங்கணும் அப்படின்ற உத்வேகத்தோடு இருக்கவங்களுக்காக தான் இந்த வீடியோ. நாமளும் கவர்மெண்ட் ஆஃபீஸராக ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த வீடியோ பாருங்கள். உங்களுக்குமே ஒரு சூப்பரான அரிய வாய்ப்பு இருக்குது. அது என்னன்னு நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். நான் சொன்னதுக்கப்புறம் ஒரு டூ டேஸ் மட்டும் நல்லா படிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே விட்டுட்டிங்கன்னா அதோட பாதிப்பு உங்களுக்கு தான். கண்டினியூஸாக படிக்கணும், அப்போ தான் நம்ம ஆசைப்பட்ட இலக்கை அடைய முடியும். என்ன மேம் சொல்ல போகிறீங்க? இந்த இயருக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க, அதாவது ஆனுவல் பிளானர். அதில் வந்து ரெண்டு டெட்டு இந்த வருஷம் வருது. அந்த டெட் எக்ஸாம் நல்லா படித்து பாஸ் பண்ணுங்கள். அதை பாஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தது யூஜிடிஆர்பி எழுதலாம். இதை தானே மேம் சொல்ல போகிறீங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? இது உங்கள் எல்லாருக்குமே தெரியுங்க. நான் சொல்ல போகிற விஷயத்த முழுமையாக கேளுங்க. அப்போ தான் உங்களுக்கு என்ன மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது புரிய வரும். Last year two thousand twenty ஃபைவ்ல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் மார்ச்சில் வந்துட்டு BEO EXAM வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதாவது ஃபிஃப்டி ஒன் போஸ்டிங்க்கு நாங்கள் சீக்கிரம் நோட்டிஃபிகேஷன் விடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆனால் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் ஆனுவல் பிளானரில் இந்த நோட்டிஃபிகேஷனை பற்றி எதுவுமே சொல்லலை. ஆல்ரெடி போஸ்டிங் சொல்லிட்டாங்க. நமக்கு நோட்டிஃபிகேஷனில் மென்ஷன் பண்ணலனாலும் நிச்சயமாக எக்ஸாம் வரும். ஏன்னா லாஸ்ட் இயர் நோட்டிஃபிகேஷனில் அந்த இன்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தாங்க. அதனால இந்த டைம் எப்போ வேணாலும் BEO notification வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் இப்போ டெட்டு பாஸ் பண்ணலன்னா மறுபடியும் நீங்கள் டெட் எக்ஸாமுக்கு படிக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் டெட்டுக்கு மட்டும் கவர் பண்ணாமல் சைட் பை சைடு BEO எக்ஸாமுக்கும் கவர் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்களால் நிச்சயமாக BEO எக்ஸாம்லேயும் அச்சீவ் பண்ண முடியும். இது BEO எக்ஸாமுக்கு மட்டும் கிடையாது, நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ டெட்டுக்கும் BEO எக்ஸாமுக்கும் என்ன ஒற்றுமை இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். டெட்டில் சைக்காலஜிக்கு என்ன இருக்கோ அதே தான் BEO எக்ஸாமுக்கும் இருக்கும். ஒரு ஃபைவ் பர்சன்ட் தான் டிஃப்ரெண்ட் இருக்கும். More over ninety five percent ரெண்டுத்துக்குமே same syllabus தான். அப்படின்னும் போது டெட்டுக்கும் தேர்ட்டி மார்க் தான், BEO எக்ஸாமுக்கும் அதே தேர்ட்டி மார்க் தான் சைக்காலஜி. நீங்கள் இப்போ ஒரு இதுக்கு படிக்கிறது ரெண்டுத்துக்குமே உங்களுக்கு யூஸ் ஆகுது. நீங்கள் சோஷியல் மேஜராக இருந்தீங்கன்னா அதே சிலபஸ் தான் இங்கே பிஇஓக்கும் இருக்குது. டெட்டுக்கு நீங்கள் நிறைய படிக்கணும், ஆனால் அதில் செலக்டடாக தான் நீங்கள் BEO எக்ஸாமுக்கு படிக்க போகிறீங்க சோஷியலில், சரிங்களா? அதே போல் தான் சயின்ஸ் மேஜராக இருந்தாலும் அதே கான்செப்ட் தான்.
ஆனால் சோஷியல் மேஜர் இருக்கவங்க சயின்ஸ் படிப்பீங்க, சயின்ஸ் இருக்கவங்க சோஷியலும் படிப்பீங்க பிஇஓ எக்ஸாமுக்கு. டெட்டு மேக்ஸு சிலபஸை கம்பேர் பண்ணும்போது BEO syllabus வந்து ரொம்ப கம்மி தான் மேக்ஸ்க்கு. பர்டிகுலர் செலக்டட் டாபிக்ஸ் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அதுவுமே நமக்கு பிஇஓவில் மேக்ஸ்க்கு வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது டாபிக்ஸுமே. அதனால அதை ஈஸியாகவே கவர் பண்ணிடலாம். டெட்டுக்கும் பிஇஓக்கும் எது சேர்த்து படிக்கிற மாதிரி வரும்னா தமிழும் இங்கிலீஷும் மட்டும்தான். ஏன்னா தமிழ் இங்கிலீஷ் நம்ம அவுட் சோர்ஸ்லேருந்து படிக்கிற மாதிரி இருக்கும் BEO எக்ஸாமுக்கு. ஆனால் டெட்டுக்கு பார்த்திங்கன்னா நம்ம புக்கில் இருக்கிறதே தான் நம்ம படிக்கணும். நீங்கள் டெட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணும்போதே, ஏன்னா டெட் எக்ஸாமுக்கு தமிழில் தேர்ட்டி மார்க்ஸ் இருக்குது. நீங்கள் டெட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கக்குள்ளேயே அது BEO தமிழ் தகுதி தேர்வுக்கும் யூஸ் ஆயிரும். ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் டெட்டுக்கு கம்ப்ளீட்டாக ப்ரிப்பேர் பண்ணியிருந்தீங்கன்னா அதில் sixty percent B E O syllabus cover ஆயிரும். இதுதான் விஷயம். இப்போ உங்களுக்கு இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி என்னென்னா டெட்டு, BEO ப்ளஸ் டிஎன்பிசியுமே சொல்லலாம். நான் ஏன் டிஎன்பிஎஸ்சி முன்னாடி சொல்லலைன்னா டிஎன்பிஎஸ்சி வந்து டிசம்பரில் தான் வர்றதா சொல்லியிருக்காங்க. நமக்கு டைம் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. நீங்கள் ஒரு எக்ஸாமுக்கு படிக்கிறது, அதாவது டெட்டுன்ற அந்த ஒரு எக்ஸாமுக்கு படிக்கிறது நீங்கள் பிஇஓக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், நெக்ஸ்ட்டு டிஎன்பிஎஸ்சிக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். நான் கண்டிப்பாக வேலை வாங்கணும், நிச்சயமாக நான் வேலை வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா டெட்டுக்கு நீங்கள் படிக்கிறது ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்ட் பிஇஓக்கு அப்படியே வரும். அதே மாதிரி தான் டிஎன்பிசிக்குமே fifty to sixty percent portion அப்படியே வரும். நீங்கள் BEO EXAM வரும்போது தமிழ் இங்கிலீஷ்க்கு அவுட் சோர்ஸ் மெட்டீரியல்லேருந்து கொஞ்சம் படிக்கணும், ப்ளஸ் கொஞ்சம் ஜிகே படிக்கணும். அதே தான் டிஎன்பிஎஸ்சி வந்துச்சுன்னா நம்ம ஜிகே கொஞ்சம் எலாபரேட்டாக படிக்கணும். ஆனால் தமிழ் வந்து அவங்க சிலபஸில் என்ன கொடுத்துருக்காங்களோ, அதாவது டிஎன்பிசிக்கு என்ன கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும் படித்தாவே போதும். ஆனால் மோர் ஓவர் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து தமிழ் வந்து நம்ம ஸ்கூல் புக்கிலேருந்தே கவர் ஆயிரும். மேம் என்ன மேம் டெ டெட்டு படிக்கணுன்றீங்க, BEO படிக்கணுன்றீங்க, டிஎன்பிஎஸ்சி படிக்கணுன்றீங்க, இது மூணுத்தையும் நாங்கள் படித்தோம்னா குழம்பிட மாட்டோமா? ஏன் மேம் எங்களை ஏற்கனவே குழப்பறீங்க? நாங்களே ரொம்ப வெக்ஸ் ஆகி போயிருக்கோம். எல்லாம் யூஜிடிஆர்பி ஒரே சிலபஸ் படிக்க போகிறாங்க, அவங்க மேஜர் மட்டும் படிக்க போகிறாங்க, அவங்க வேலை வாங்க போகிறாங்க, நாங்கள் மட்டும் இங்கே இங்கே அப்படி போகணுமா அப்படின்னு யாரும் நினைக்காதீங்க. ஏன்னா அவங்களுக்கு இருக்கிறது இப்போ ஒரே வாய்ப்பு, அதாவது இப்போ அவங்க படிக்கிறது அவங்க மேஜருக்கு மட்டும். ஆனால் உங்ககிட்ட இருக்கிறது ரெண்டு வாய்ப்புகள் இருக்குது வேலை வாங்குறதுக்கு. நான் டெட்டை வந்து வாய்ப்புன்னு சொல்ல மாட்டேன், ஏன்னா அது வந்து ஒரு குவாலிஃபைடு எக்ஸாம் தான். நீங்கள் தகுதி ஆயிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் லெவலுக்கு நீங்கள் போகலாம், அவ்வளோதான். உங்களுக்கு வேலை வேணும் அப்படின்னாக்க BEO எக்ஸாமுக்கு அந்த தகுதியை எதிர்பார்க்கல, டிஎன்பிசிக்குமே அந்த தகுதி இல்லை. நீங்கள் டெட் எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணுறது ரெண்டு எக்ஸாமுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும், அவ்வளோதான், சரிங்களா? ஆனால் அவங்க வந்து யூஜிடிஆர்பி ப்ரிப்பேர் பண்ணுறவங்க அவங்க அவங்களோட மேஜர் மட்டும்தான் படிப்பாங்க.
இப்போ யூஜிடிஆர்பி எழுதுகிற எல்லாருக்குமே போஸ்டிங்குன்னு கேட்டால் அது மிகப்பெரிய பிக் கொஸ்டின் மார்க் தான். ஏன்னா அவங்க போஸ்டிங் போடுறதே பார்த்திங்கன்னா ஒரு தௌசண்ட் சம்திங் தான் சொல்லுவாங்க. அதில் அவங்க மேஜருக்கு பிரிஞ்சு வரும்போது ஒரு டூ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் தான் அவங்களுக்கு வரும். அப்போ அந்த யூஜிடிஆர்பியில் இப்போ இங்கிலீஷ் மேஜர் ஒரு தேர்ட்டி தௌசண்ட் அட்டன் பண்ணுறாங்கன்னா அதில் டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான் வேலை கிடைக்கும். மீதி இருக்கிறவங்க எல்லாருமே மறுபடியும் வெளியே வரும்போது என்னவா வருவாங்க, நெக்ஸ்ட்டு எந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் வெளியே வருவாங்க. அப்போ நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு வெளியே வரக்குள்ளே என்ன அவங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கும், அதே பிஇஓ அதே டிஎன்பிசி இதுதான் வாய்ப்புகளாக இருக்கும். நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் நிறைய ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டே இருக்கிறதுனால இந்த எக்ஸாமுக்கும் உங்களால் ஈஸியாக அப்ளை பண்ண முடியும். உங்களையும் அவங்களையும் கம்பேர் பண்ணும்போது நீங்கள் எக்ஸ்ட்ரா படித்த மாதிரி இருப்பீங்க. அவங்க அவங்க மேஜர் படிச்சுட்டு, நான் சொல்கிறது பாஸ் பண்ணவங்கள இல்லை, அதுலேயுமே பாஸ் ஆகாமல் நிறைய பேர் வருவாங்க இல்லைங்களா வெளியே, அவங்களுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கான வாய்ப்புகளும் நான் சேர்த்து சொல்லிகிட்ருக்கேன். அவங்க அவங்க மேஜரை நிறையா படிச்சுட்டு வாய்ப்பு கிடைக்கலன்னா வெளியே வரும்போது பிஇஓ இல்லை டிஎன்பிசி இதுதான் செலக்ட் பண்ணுவாங்க. அந்த டைமில் நீங்கள் ஆல்ரெடி டெட்டுக்கு நிறைய ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஆனால் அதுக்கு நீங்கள் ஹார்ட் ஒர்க் போட்டு படிக்கணும். இப்போலேருந்தே நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களாலையும் அச்சீவ் பண்ண முடியும். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, டெட்டுக்கும் பிஇஓ எக்ஸாமுக்கும் டிஎன்பிசிக்கும் கேப் உங்களுக்கு நிறையவே கிடைக்கும். நடுவில் அட்லீஸ்ட் ஒரு த்ரீ மந்த்தாவது உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இப்போ ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா டெட்டு வர்றதுக்கு இன்னும் நாள் இருக்குது. இதுக்கு நடுவில் பிஇஓ உங்களுக்கு கான்ஃபர் பண்ணாலும் நீங்கள் அதுக்குமே அதை யூஸ் பண்ணிக்கலாம். டிஎன்பிசி பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக தான் வரும், அதாவது டிசம்பர் மந்தில் தான் வரும். அப்போ இந்த ஒரு வருஷம் நீங்கள் கஷ்டப்பட்டு நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி படிச்சிங்கன்னா கண்டிப்பாக போஸ்டிங் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. ஒரு கோல்டன் வேர்ட் கூட சொல்லுவாங்க, வாய்ப்புகள் யாரும் கொடுக்க மாட்டாங்க, நாம் தான் வாய்ப்புகளை உருவாக்கிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி. இப்போ எல்லாரும் யூஜிடிஆர்பி அப்படின்னு போகிறாங்களா, போகட்டும் விடுங்க, எனக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட்டு டெட் எக்ஸாம் வரும், அதை நான் யூஸ் பண்ணி பி பிஇஓக்கும் டிஎன்பிசிக்கும் நான் படிச்சுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மனநிலையை நீங்கள் மாற்றி பாருங்கள், உங்களாலேயும் நிச்சயமாக அச்சீவ் பண்ண முடியும். நம்மளோட சேனலில் பிஇஓ கிளாஸ் ஆல்ரெடி நம்ம போட்டுட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட தேர்ட்டி கிளாஸ் போயிருக்கு. இதில் நிறைய பேர் பார்ட்டிசிபேட் பண்ணி டெஸ்ட் எழுதியிருக்காங்க. பிஇஓ கிளாஸ் மட்டும் இல்லை, அதுக்கான மெட்டீரியலும் நம்ம கொடுத்துட்ருந்தோம். அமௌண்ட்டெல்லாம் எதுவும் கிடையாது, ஃப்ரீயாகவே தான் கிளாஸஸும் போகும், மெட்டீரியல்ஸும் உங்களுக்கு சென்ட் பண்ணிவிடுவோம். ப்ளஸ் டெஸ்ட்டுமே ஒரு சாப்டர் முடிஞ்சதும் கம்பல்சரி டெஸ்ட்டுமே நடந்துகிட்ருக்கு, சரிங்களா? இப்போ மேக்ஸ் கிளாஸ் போச்சுன்னா மேக்ஸ் கிளாஸ்க்கு ஹோம் டெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு தனியாக கொடுத்துட்ருந்தோம், சரிங்களா? உங்களுக்கு விருப்பம் இருந்தது அப்படின்னு சொன்னால் நீங்கள் கண்டினியூ பண்ணி படிக்கலாம்.
நம்ம சேனலோட பிளேலிஸ்ட் போனீங்கன்னா பிஇஓ டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பிளேலிஸ்ட் இருக்கும். அதில் செக் பண்ணி பாருங்கள். நம்மளோட வீடியோஸ் எல்லாம் அதில் தான் இருக்குது. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. இல்லை மேம், நான் இப்போ கொஞ்சம் வெக்ஸாக இருக்கேன், நான் நல்லா ரிலாக்ஸ் ஆகிட்டு எப்போ எக்ஸாம் சொல்கிறாங்களோ நான் அப்பயே படிச்சுக்கிறேன் மேம் அப்படின்னாலும் அது உங்கள் விருப்பம். இது ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது. அதாவது நான் பிஇஓ கிளாஸ் போட்டுட்ருந்தேன், நீங்கள் அதை படிங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான வீடியோ கிடையாது. ஜஸ்ட்டு ஒரு கைட் தான். இப்படி ஒரு வாய்ப்பு இருக்குது, அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கணுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. உங்களோட லைஃப்க்கு எது தேவையோ, உங்களோட வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு என்ன பண்ணால் உயரலாம் அப்படின்ற எண்ணங்கள் உங்களுக்கு இருக்கோ அதை நோக்கி பயணிங்க. வெற்றி பெற வாழ்த்துக்கள். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். நன்றி.